பழனியில் 80 டன் எடை கொண்ட கல்லை குடைந்து செய்யப்பட்ட பிரம்மாண்ட கருப்பணசாமி சிலை விருதுநகரில் உள்ள கோவில் பிரதிஷ்டை செய்ய லாரியில் ஏற்றி எடுத்து செல்லப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலை அடிவாரத்திற்கு திருச்சி மாவட்டம் மணப்பாறையிலிருந்து 80 டன் எடை கொண்ட பெரிய கல் கொண்டு வரப்பட்டு சிலை செய்யும் பணி கடந்த ஓராண்டாக நடைபெற்றது. சிற்ப கலைஞர்கள் இணைந்து 17 அடி உயரத்தில் கருப்பணசாமி சிலையை செய்யும் பணியில் ஈடுபட்டனர். சிலை செய்யும் பணி நிறைவடைந்ததை அடுத்து விருதுநகரில் உள்ள கோயிலில் பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. பிரம்மாண்டமான கருப்பணசாமி சிலையை லாரியில் ஏற்றி எடுத்து செல்லும் பணி இன்று நடைபெற்றது. பெரிய கயிறுகளை கட்டி கிரேன் இயந்திரம் மூலம் சிலையை தூக்கி சென்று லாரியில் ஏற்றினார். கருப்பணசாமி சிலையை லாரியில் ஏற்றி செல்வதை காண ஏராளமான மக்கள் திரண்டு ஆச்சரியத்துடன் பார்வையிட்டனர்.
வீட்டில் இருக்காரா? நடராஜ் அனுப்பிச்சி விட்டேன் நைட்டு.
வாங்கம்மா, இங்கிட்டு வாங்கம்மா.
அப்படியெல்லாம் வந்துருங்க.